சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் ஜீவ கிரீடத்தை பெறுவான். யாக்கோபு ஒன்று பன்னிரண்டிலே இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோதனை ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்திலே வருகிறது. இயேசு இந்த உலகத்திலே ஊழியத்தை ஆரம்பித்த உடன் அவருக்கு சோதனை வந்தது. பொல்லாத பிசாசு உலக பிரகாரமான ஆசைகளை கொண்டு வந்து இயேசுவை சோதித்தான். ஆனால் அவர் அவைகள் ஒவ்வொன்றிலும் தேவனுடைய வார்த்தையை வழங்கி பிசாசை மேற்கொண்டார். நமக்காக அந்த பாதையிலே அவர் சென்றார். பிசாசு கொண்டு வரும் சோதனைகள் நம்மை இயேசுவை விட்டு பிரித்து அவரை மறுதலிக்கும்படியாக வழி செய்கிறது. ஆனால் அவைகள் அனைத்தின் மத்தியிலும் ஆண்டவர் தமது வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். அதனால்தான் ஒவ்வொரு நாள் காலையிலும் வேதத்தை வாசிக்கிறோம். பிசாசு சோதனை கொண்டு வரும் முன்பதாகவே தேவனுடைய வசனம் நம்மை நிரப்புகிறது. அதன் பிறகு பிசாசு நம்மை தொடவே முடியாது. தொட்டாலும் அவனை மேற்கொள்ளத்தக்கதான வேத வசனத்தின் வல்லமை நம் மூலமாக பாய்ந்து செல்கிறது. அவன் தோற்று போகிறான். வேதம் கூறுகிறது, அவர் வேத வசனத்தை சொல்ல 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 அவன் சில காலம் அவரை விட்டு விலகி போனான். ஆம், உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். இந்த உலகத்திலே நீங்கள் ஜீவ கிரீடத்தை தரித்து கொள்ளும்படியாக, எப்பொழுதும் தரித்திருக்கும்படியாக, சோதனை சகிக்கும்படியாக, சகித்து அதை மேற்கொள்ளும்படியாக உங்களுக்கு தேவனுடைய வசனத்தை, வார்த்தையை கொடுக்கிறார். அவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் பிசாசை வென்றார்கள் என்று வேதம் கூறுகிறது. அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். அதோடு கூட இந்த உலகத்திலே ஆண்டவரை எவ்வளவு தூரம் நாம் நேசிக்கிறோம் என்பதை ஆண்டவர் அறிந்து கொள்ளும்படியாக சோதனையை அனுமதிக்கிறார், சோதனை அனுபவிக்கிறார். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். உங்களையும் ஜெயிக்க வைப்பேன். ஒவ்வொரு சோதனையிலும் ஆண்டவரே நீர்தான் என் நம்பிக்கை, உம்மை பற்றி கொள்வேன். நோயின் மூலமாக சில வேளைகள் சோதிக்கிறார், பண விஷயங்களிலே சோதிக்கிறார். குடும்பத்தினரை இயேசுவை விட அதிகமாக நேசிக்கிறோமா என்ற சூழ்நிலைகளை கொண்டு வந்து சோதிக்கிறார். இன்னும் உலக நண்பர்களை அதிகமாக நாம் நேசித்து ஆண்டவரை விட அவர்களை மேன்மையாக வைத்திருக்கிறோமா என்பதை அறிந்து கொள்வதற்காக சோதனையை அனுமதிக்கிறார். இப்படி பல சோதனைகள். இயேசுவை முதன்மையாக நாம் வைத்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்பொழுதுதான் இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆண்டவர் நமக்கு எல்லாத்தையும் கூட கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அதற்கு முன்னதாக நாம் எவ்வளவு தூரம் அவரை நேசிக்கிறோம் என்பதை சோதிக்கிறார். அந்த நேரம் கஷ்டமா இருக்குது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், சகிக்கிற மனுஷி பாக்கியவதி. இந்த சோதனை எப்படி சகிக்கிறோம்? ஆண்டவரே, இந்த சோதனையிலிருந்து தப்பித்துக்கொள்ள ஒரு போக்கை நீர் உருவாக்குகிறீர், எனக்கு உதவி செய்யும் என்று ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூன்றின் படி நாம் ஆண்டவனை வேண்டிக் கொள்ளுகிறோம். அதிலும் ஆண்டவரை நேசிக்கும்படியாக ஆண்டவர் கிரியை செய்கிறார். அவரை பற்றி கொண்டு ஜெபிக்கும்படியாக கிரியை செய்கிறார். பரிசுத்தமாய் வாழ்ந்து வெற்றி பெறும்படியாக கிரியை செய்கிறார். கடைசியில் வெற்றியை தருகிறார். அப்படி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவருடைய சாட்சியை சொல்லுகிறேன். சகோதரி செரோமணி மெஞ்ச், அவர்களுடைய கணவர் ஷீத்தல் லக்ரா, அவர்கள் அம்பிகாபூரில் இருக்கிறார்கள். ஒரு மகன், ஒரு மகள். சகோதரிக்கு டீச்சர் வேலை கவர்மெண்ட் ஸ்கூலில். அவர்கள் இயேசு அழைக்கிறார் பங்காளர். ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் அந்த ஸ்கூல் இருக்கிறது. அதற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டார்கள். தினமும் பஸ்ஸில் செல்ல வேண்டும். கணவர் வந்து வழியிலே மோட்டார் சைக்கிளில் அவர்களை திரும்ப வீட்டிற்கு கொண்டு வருவார். தினமும் இந்த மோசமான பாதையிலே போவது நிமித்தம் அவர்களுக்கு பயங்கர முதுகு வலி வந்தது. இடுப்பிற்கு கீழ் வலி, முதுகு வலி தாங்க முடியவில்லை. அழுவார்கள், நிற்க முடியாது கற்றுக் கொடுப்பதற்கு, அவ்வளவு வேதனை. இயேசு அழைக்கிறார் டெலிவிஷன் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது சரியாக அவர்களுடைய உபாதைகளை சொல்லி நான் ஜெபித்திருக்கிறேன். எத்தனையோ டாக்டர்களிடம் சென்றிருக்கிறார்கள், ஒரு பயனும் இல்லை. ஆனால் ஆண்டவர் அன்று டெலிவிஷன் நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது, ஜெபம் அவர்களுக்கு ஏறெடுக்கப்படும் பொழுது அவர்களை சுகமாக்கினார், அற்புதமாக சுகமாக்கினார்.
Siromani, God touched you right now. Your bones are being healed. Receive the new
शिरोमणि, प्रभु तुम्हें चंगा कर रहा है, तुम्हारे हड्डियों को यीशु के नाम से नया करा, उसे स्वीकार करो अभी।
புது பலன் வந்தது, வலி மறைந்தது. அதோடு கூட ஆண்டவரே எனக்கு வேலையிலே ப்ரமோஷன் தாரும், உயர்வை தாரும் என்று ஜெபித்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் கிடைத்தது. சிலர் லஞ்சம் கொடுத்து அவர்களுக்கு ப்ரமோஷனை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இவர்களோ கர்த்தருக்காக காத்திருப்பேன், இந்த சோதனையின் மத்தியில் கர்த்தருக்காக காத்திருப்பேன் என்றிருந்தார்கள். என்ன ஆச்சரியம்! ஆண்டவர் அவர்களுக்கு உயர்வை கொடுத்தார், டிரான்ஸ்ஃபரை கொடுத்தார். இப்போ வீட்டு பக்கத்தில் பதினைந்து நிமிடம் நடந்தே ஸ்கூலுக்கு போகும்படியாக டிரான்ஸ்ஃபரை கொடுத்து உயர்வை கொடுத்து கனம் பண்ணியிருக்கிறார். உங்களுக்கும் செய்வார்.
ஏசப்பா, உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும். அவர்களுடைய சோதனைகளில் உம்மை பற்றி கொண்டிருக்கிறார்கள், உம்மை நம்பி இருக்கிறார்கள். பிசாசை தள்ளிவிட்டு உமது வசனத்தை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இருக்கும் சோதனைகளிலிருந்து அவர்களை விடுவியும் ஏசப்பா. எல்லா வலிகளும், முதுகு வலி, கால் வலி எல்லாம் மறையட்டும் ஏசப்பா, சுகமாக்கும். சுவாசிக்க முடியாமல் தவிக்கும் பலவீனங்கள் எல்லாம் இப்பொழுது மறையட்டும், பலப்படுத்தும். இரவில் நல்ல தூக்கம் தாரும், காலையில் சுகமாக எழுந்திருக்கட்டும், ஆரோக்கியம் உண்டாயிருக்கட்டும். உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் செயல்படாத உறுப்புகள், அரைகுறையாக செயல்படும் உறுப்புகள் நார்மலாக செயல்பட ஆரம்பிக்கட்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன். ஏசப்பா, உமது தழும்புகளினால் தொட்டு அவர்களை சுகமாக்கும் ஏசப்பா, சுகமாக்கும், இப்பொழுதே சுகமாக்கும், விடுதலை தாரும், ஆரோக்கியமாயிருக்கட்டும். வேலை ஸ்தலத்திலே அவர்களுக்கு உயர்வை தாரும் ஏசப்பா, சீக்கிரமாய் தாரும் அப்பா, உடனே தாரும் சாமி. சம்பள உயர்வு, நல்ல சீட், அவர்களுக்கு சமாதானத்தோடு வேலை செய்யும் இடம் அவர்களுக்கு உண்டாகட்டும், ஆசீர்வாதம் வரட்டும். வெளிநாட்டிற்கு போக வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். லலிதா, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். வாசலை திறந்தருளும் ஏசப்பா. ஏப்ரஹாமுக்கு வாசலை திறந்தருளும் ஏசப்பா. செழிப்பை தாரும், உயர்வை தாரும், கனம் பண்ணும், நன்மை உண்டாகட்டும். அவர்களை உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி போகும்படி செய்யும், கனம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் இந்த பாக்கியத்தை அவர்கள் மீது வைக்கிறோம். அவர்களுக்கு ஜீவ கிரீடத்தையும் தாரும். பிசாசின் சோதனைகளை மேற்கொள்ள பலனை தாரும் அப்பா. அந்த வசனத்தை பிடித்துக்கொண்டு பிசாசை மேற்கொள்ள கிருபை தாரும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.